நண்பர்களே பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல நண்பர்களே, கரை ஓரமாக நம்ம போய்கிட்டே இருந்தோம். கடமுடா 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 கடமுடான்னு தண்ணியில் சவுண்டு வந்துக்கிட்டே இருந்தது. என்ன சவுண்டு வருதுன்னு கிட்டே போய் பார்த்தா பாருங்களேன் நண்பர்களே. இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. என்ன நண்பர்களே இது பாருங்கள், தண்ணி எவ்வளோ வேகமாக சுழலம் விட்டு உள்ளே வாங்குது. அதில் நம்ம ஒரு இலையை பறித்து போட்டு பார்த்தேன். இலையை போட்டு பறித்து பார்த்தாலும் உள்ளே வாங்குது பாருங்களேன். இதை பாருங்கள், நம்ம இதை பறிக்கிறோம் பாருங்கள். ஒரு இலையை பறிக்கிறோம். இங்கே பாருங்கள் நண்பர்களே, இந்த இலையை வந்து அங்கே போகிறோம் பாருங்கள், உள்ளே வாங்கிட்டு போயிடுச்சு பாருங்களா. எப்படி நண்பர்களே இது? இங்கே பாருங்கள், இன்னொரு இலை பறிச்சிட்டேன். இதை போடுறோம் பாருங்கள். அப்புறங்க பெரிய இலையை உள்ளே போயிடுச்சு பார்த்தீங்களா. இன்னொரு இலை போடுறோம் பாருங்கள், அதுவும் போயிடுச்சு நண்பர்களே. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட கூட்டமாக மீன்கள்லாம் விளாண்டுக்கிட்டு இருக்கு நண்பர்களே. இன்னொரு இலை பறித்து போடணும், நம்ம செக் பண்ணி பார்ப்போம். அப்போ நம்மளே உள்ளே போனாலும் மாட்டிப்போம் போல இருக்கே. இது எதனால் இந்த மாதிரி வாங்குது என்னான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நானும் தெரிஞ்சுக்கிறேன் நண்பர்களே. இங்கே பாருங்கள், இதா பாருங்கள், போட்ட இலை போயிடுச்சு பார்த்தீங்களா. எப்படி நண்பர்களே இது பாருங்கள். இன்னொன்று ஒரு ரெண்டு மூணு இலை பறிப்போம். இதை பாருங்கள், இங்கே பாருங்கள், இவ்வளோ இலை பறிச்சிருக்கோம். இவ்வளோ இலையுமே நம்ம போடுவோம். என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம கொஞ்சம் கரையில் நிற்கிறோம். இதை பாருங்கள், கரையில் நிற்கிறோம். கீழே இறங்கி போட்டு பார்ப்போம். ஆழமாக இருக்கா என்னன்னு தெரியல. பாருங்கள், ஃபஸ்ட்டு கால் எடுத்து வைப்போம். ஆழமாக தான் இருக்குது நண்பர்களே. ரெண்டாவது கால் எடுத்து வச்சாச்சு. கீழே இறங்கி கிட்ட போய் போட்டு பார்ப்போம். இதை பாருங்கள், எல்லாமே பிடிச்சி பாருங்கள். இதை பாருங்கள், இன்னும் நிறைய நம்ம இலைய பறித்து பக்கத்தில் இருக்க இலை நிறையா பறிப்போம். எல்லாம் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள் நண்பர்களே, உங்கள்கிட்ட காமிச்சிட்டு தான் போடுறேன். இவ்வளோ இலையும் போடுறேன். உள்ளே போகுதா இல்லை போகலையா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். வாங்க போடுறேன் பாருங்கள் நண்பர்களே. பார்த்தீங்களா, எல்லாமே போயிடுச்சுங்க நண்பர்களே. அப்போ இன்னொரு இன்னொரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் இருங்க நண்பர்களே. நம்ம கரை ஏறி வந்துட்டோம். கரை ஏறி வந்து ஒரு கிளை, ஒரு பெரிய கிளையா ஒன்று உடச்சி பார்ப்போம். இந்த பாருங்க, பெரிய கிளை உடைக்கிறேன். இந்த பாருங்கள், எவ்வளோ பெரிய கிளை இருக்குது பார்த்தீங்களா. இந்த கிளையை போட்டு செக் பண்ணி பார்ப்போம், இதுவும் உள்ளே போகுதா என்னன்னு பார்ப்போம். வாங்க, இதை பாருங்கள், பார்த்து இறங்கும். இறங்கிட்டு போய் கிட்ட போய் போடுவோம். அப்போ தான் எட்டையிருந்து போட முடியல, அதனால் கிட்ட போய் போடுவோம். போட்டேன், போயிடுச்சு நண்பர்களே. எப்பாடி இந்த அளவுக்கு உள்ளே வாங்குதே, இங்கே என்ன தான் இருக்கும் தெரியலையே.
நண்பர்களே, இது என்ன எப்படி இந்த இவ்வளோ தண்ணி உள்ளே வாங்குது, இந்த தண்ணி ஃபுல்லாக எங்கே போகுது, எதனால் போகுது, எதுக்காக வாங்குது இவ்வளோ தண்ணியும், இவ்வளோ வேகம் போகுது பாருங்களேன். செம்ம வேகம் போகுது நண்பர்களே. தண்ணி பார்த்தீங்கன்னா ஹை ஸ்பீடில் உள்ளே வாங்குது. ஆனால் இந்த தண்ணி எங்கே போகுதுன்னே எனக்கும் தெரியல, எவ்வளோ ஆழம் வாங்குதுன்னு எனக்கு தெரியல நண்பர்களே. நீங்களே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ ஆழம் வாங்குது பாருங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணிவிடுங்க நண்பர்களே. இது என்னென்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள்.